ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து இந்த கெவுரு மாவு லட்டு சிமிலின்னு சொல்லுவாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கெவுரு மாவு 2 கப்பு எடுத்துக்கிறேன். இந்த கப்பில் கெவுரு மாவு கூழ் காசி கொடுத்தா, கஞ்சி காசி கொடுத்தா இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் ஒரு சுற்று இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து சுடு தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பற்றிக்க பற்றிக்கவும் இல்லை, ஆறுன தண்ணியும் இல்லை, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி. இதில் கொஞ்சம் அந்த மாவு கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. தண்ணி ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, இப்போ கை வைக்க முடியாதுல்ல, அதனால் சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி விஸ்கு மாதிரி இருக்கிறது, இந்த நான் பிளண்டரோட அந்த இது கம்பி எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ அதில் மிக்ஸ் பண்ணுறேன். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, வளையாமல். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இதுலேருந்து எடுத்துட்டு நம்ம கையிலேயே பிசைஞ்சிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு, ரொம்ப தண்ணி ஆகிடாமல் இவ்வளோ இருக்கணும். அதேமாதிரி ரொம்ப கெட்டியாக கல் மாதிரி பிசைய வேண்டாம், நம்ம கொஞ்சம் லூஸாகவே இருக்கட்டும். இந்த அளவுக்கு எடுத்து நம்மளுக்கு அடை தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கெவுரு மாவுன்னு தெரியாமையே சின்ன பசங்கள்லாம் இதை வாங்கி சாப்பிடுவாங்க. வேணாம் வேணாம் வேணான்றவங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த சத்தும் கிடைக்கும் உடம்புக்கு. கை கால் வலி, முதுகு வலி இந்த மாதிரி இருக்கிறது இந்த மாதிரி இந்த உருண்டையை செஞ்சு சாப்பிட்டாலே போதும். கால்சியம் சத்து, இரும்பு சத்து எல்லாம் கிடச்சிரும். இப்போ நான் ஒரு தட்டு வச்சுட்டு கீழே அந்த தட்டுக்கு மேலே ஒரு வெள்ளை துணி வந்து ஈரம் பண்ணி போட்டுட்டு இந்த ஒரு உருண்டையை எடுத்து இதில் போட்டு தட்டிக்கிறேன். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டு தட்டினோம்னா கையில் ஒட்டாமல் வரும். இப்போது தட்டிட்டு இந்த துணியை அப்படியே தூக்குனோம்னா இது பாருங்கள், இதுலேயும் ஒட்டாமல் துணி ஈரமாக இருக்கணும். இப்போ இந்த பேனில் போட்டு இதில் வந்து கொஞ்சம் நெய் வேணும்னாலும் நெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் லேசாக ஊற்றினா போதும், நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணும்.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து திருப்பி திருப்பி போட்டு வெந்துடுச்சுன்னா அதுக்கப்புறமா எடுத்துட்டு இதே மாதிரியே இந்த 4 உருண்டையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். வெந்துடுச்சு. இப்போ எடுத்துட்டு மறுபடியும் அடுத்த இது போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி 4 நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இல்லை இதை கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக புட்டு போட்டுக்கலாம். புட்டு போட்டு இதை அரைச்சாச்சு. இது வந்து பல்ஸ் மூடில் வச்சு அரைச்சிக்கணும். பல்ஸில் வச்சு அரைச்சி இது பாருங்கள் எப்படி நல்லா புட்டு மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டே அரைச்சிக்கலாம். ஒரேடியாக போட்டால் மிக்சியில் அரைப்படாது. லாஸ்ட்டு உருண்டைக்கு மட்டும் இந்த வெல்லம் வந்து 2 கப்பு மாவு, ஒரு 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். அந்த மாவுலேயே போட்டு அதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டேன். இப்போ வெல்லத்தை சேர்த்து இது கூடவே போட்டாச்சு. அடுத்தது வேர்க்கடலை வந்து நான் வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 1 கப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வேர்க்கடலையும் வந்து ரொம்ப நைஸ் பண்ணிடாமல் ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் சாப்பிடும்போது பசங்களுக்கு அந்த வாயில் கிடைக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் என்ன இருக்குதுன்னு தெரியாமல் சாப்பிட்றத விட இந்த மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது செஞ்சு வைக்கும் போதே ஆசையாக இருக்கும் அதை போய் எடுத்து சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ அந்த வெல்லம், வேர்க்கடலை, இந்த கெவுரு அடை, இது எல்லாத்தையும் எல்லா இடமும் நல்லா போகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பண்ண கொஞ்சம் அப்படியே இலகி வரும். எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நம்ம இந்த லட்டு பிடிக்கிற மாதிரி பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் எடுத்து கையில் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டைங்களை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக குட்டீஸ் இருந்தாங்கன்னா கூப்பிட்டு அவங்களையும் பிடிக்க சொல்லுங்கள். அவங்களும் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்வாங்க. செய்யாத தொடாதன்னு சொல்லாமல் அவங்களுக்கும் வேலையை கொடுங்க, கண்டிப்பாக செய்வாங்க.
ராகி லட்டு சிமிலி ரெடி ஆயிடுச்சு. இந்த முதுகு வலி, குதிங்கால் வலி இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கெலாம் இது வந்து நல்ல ஒரு நிவாரணியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஸ்கூலுக்கு ஒரு ஒரு ஸ்நாக்ஸு ஒரு 2 உருண்டை வச்சு அனுப்புனாலே போதும். எள்ளு உருண்டை, பர்ஃபி, இந்த மாதிரி சிமிலி ஏதாவது ஒரு ரெண்டு ரெண்டு வச்சு அனுப்புனீங்கன்னா டிஃபன் பாக்ஸு லஞ்சு பிரேக் டைமுக்கு குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றது நல்லாயிருக்கும். நம்மளுக்கும் ஹெல்த்தியாக கொடுத்தமேன்னு மன திருப்தியாக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.